அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நிச்சயமாக புகழ் அனைத்தும் அகிலங்களின் அதிபதியாகிய அல்லாஹுவுக்கே என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, நம் உயிரிலும் மேலான மனித புனிதர் அல்லாஹுவால் பூமிக்கு அனுப்பப்பட்ட அருள்கொடை பேராசான் திரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய பரிசுத்த குடும்பமான அஹ்லுல் பைத் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், ஏனைய அனைத்து முஸ்லீம்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் தென்காசி பகுதியில் ஜமாத்துல் முஸ்லிமின் சார்பாக அல் குரானும் அஹ்லுல் பைத்தும் அப்படிங்கக்கூடிய பிரச்சாரத்தை ரொம்ப முன்வைக்கிறோம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொய், அதாவது அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட அல்லது அவர்கள் மீது புனையப்பட்ட ஒரு செய்தி. அது என்ன அப்படின்னா, குரானும் ஹதீஸும் தான், நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய வேதத்தையும் ஹதீஸையும் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை சொல்லி ஒரு மிகப்பெரிய அமைப்பையே உருவாக்கி எல்லா மக்களுமே குரானையும் ஹதீஸையும் தான் பின்பற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த செய்தி இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சஹீஹ் சித்தான்னு சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான எந்த ஒரு கித்தாபுகளையும் அது இல்லை. அது ஒரு பலகீனமான செய்தி, இது குரானும் ஹதீஸுங்கிறது. ஆனால் ஆதாரபூர்வமான செய்தி எது அப்படின்னா, அல் குரானும் அஹ்லுல் பைத்தும் தான் அப்படிங்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் உங்களிடம் கனமான இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். அதோடைய தொடர் அந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் முஸ்லீமில் 4782 இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இன்னும் நிறைய ஹதீஸ் கிதாபுகளில் இருக்குது. அஹ்லுல் பைத்தை தான் பின்பற்றணும் அப்படிங்கக்கூடிய செய்தி நிறையா கிதாபுகளில் இருந்தாலும் இந்த வஹாபீச சிந்தனையாளர்கள் இதை பல காரணங்களுக்காக திட்டமிட்டு மக்களிடமிருந்து மறைத்து மக்களிடமிருந்து இந்த அஹ்லுல் பைத்துடைய நேசத்தை அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஏற்கனவே இருந்த நேசத்தை அப்புறப்படுத்தி விட்டார்கள். இந்த சமூகம் அஹ்லுல் பைத்தை நேசித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த குடும்பத்தார்களுடைய வழிமுறையை பின்பற்றித்தான் வாழ்ந்து வந்தார்கள். அதை இவர்கள் நவீன பிரச்சாரத்தின் மூலியமாக ஒழித்து விட்டார்கள். மீண்டும் அந்த உண்மை தெரிந்த எம்போன்ற சில சகோதரர்கள், அல்லாஹ்வின் அருள் பெற்றவர்கள் அந்த பிரச்சாரத்தை மீண்டும் முன்னெடுக்கின்றோம். அதில் மிக முக்கியமானதுதான் நாம் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அஹ்லுல் பைத்தையும் பின்பற்ற வேண்டும். இப்படி நாம் இந்த பிரச்சாரத்தை முன்வைக்கும் பொழுது இந்த வஹாபிய சித்தாந்தவாதிகள், எங்கள் முன்னாள் சகோதரர்கள் எம் மீது மிகப்பெரிய ஒரு அவதூறை அள்ளி வீசுகிறார்கள். நாங்கள் அல்லாஹுவின் தூதருடைய பரிசுத்த குடும்பத்தார்களை, அதாவது உம்முல் மூமினீன்கள் என்று சொல்லக்கூடிய மூமின்களின் தாய்மார்களை நாங்கள் அஹ்லுல் பைத்தில் சேர்க்கவில்லை என்று, அப்படியெல்லாம் அல்ல. நாங்கள் அஹ்லுல் பைத் என்பது எங்கள் சுய கருத்துப்படி எதையும் சேர்ப்பதோ நீக்குவதோ அல்ல. அது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தில் என்ன இருக்கிறதோ அதை தவிர எமது சுய கருத்திற்கு இடமில்லை. ஆனால் இவர்கள் மக்களிடம் இந்த பொய்யை மறைப்பதற்கு எம் மீது பல அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். அதை பற்றி இங்கு விஷயம் அல்ல. இங்கு ஒரே விஷயம்தான், இவர்கள் சொன்ன அல் குர்ஆனும் ஹதீஸும் என்பதற்கான செய்தி பலகீனமானது, அது சமூகத்தில் பரப்பப்பட வேண்டியது அல்ல. இந்த சமூகத்தில் பரப்பப்பட வேண்டியது அல் குர்ஆனும் அஹ்லுல் பைத்தும் தான் என்பது. இதை இவர்கள் என்ன அவதூறுகளை கூறினாலும் நாம் சத்தியம் என்று விளங்கி இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை சொல்வதில் ஒருபோதும் பின்வாங்க போகிறது இல்லை. இந்த ஜமாத்துல் முஸ்லிமின் சகோதரர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் முன்வைப்போம். எங்களது தற்போதைய ஒற்றை முழக்கம் பொய்யான இவர்களுடைய இந்த கூற்றை மக்களிடம் இவர்களை தோலுரித்து காட்டுவது, உண்மையான விஷயமான அல் குர்ஆனும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்ன அஹ்லுல் பைத் என்பதும், அந்த அஹ்லுல் பைத் என்றால் அல்லாஹுவின் தூதருடைய வாரிசுகளில் வரக்கூடிய இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம், அன்னை ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல் இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றல்கள் என்ற அடிப்படையை மக்களிடம் புரிய வைப்பதுதான் எமது நோக்கம். இன்ஷா அல்லாஹ் இதில் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் தொடர்ந்து ஹக்கின் பக்கம் உண்மையின் பக்கம் நின்று இந்த ஜமாத்துல் முஸ்லிமின் இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்னெடுக்கும் என்பதை இந்த காணொளி மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.